Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 நாளாகமம் 25ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கர்த்தர் அமத்சியாவின் மேல் கோபம் உண்டவராகி, அவனிடத்துக்கு ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். இவன் அவனை நோக்கி, தங்கள் ஜனத்தை உமது கைக்கு தப்புவிக்காதே போன ஜனத்தின் தெய்வங்களை நீர் நாடுவானேன் என்றான். 2 நாளாகமம் 25ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எருசலேமின் ராஜாவாகிய அமத்சியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தான். தன்னுடைய 3 லட்சம் யுத்த வீரர்களையும் இஸ்ரவேலில் லட்சம் பராக்கிரமசாலிகளையும் 100 தாலந்து வெள்ளி கொடுத்து கூலிக்கு அமர்த்தி ஏதோமியர் மேல் யுத்தம் செய்ய புறப்பட்டான். அப்பொழுது தேவனுடைய மனுஷன் ஒருவன் அவனிடத்தில் வந்து, ராஜாவே, இஸ்ரவேலின் சேனை உம்மோடு வரலாகாது, ஒத்தாசை செய்யவும் விழப்பண்ணவும் தேவனால் கூடுமே என்றான். மேலும் நீர் கொடுத்த 100 தாலந்தை பார்க்கிலும் அதிகமாய் கர்த்தர் உனக்கு கொடுக்க கூடும் என்றார். அமத்சியா ராஜா தேவனுடைய மனுஷனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய யுத்த வீரர்களுடன் சென்று ஏதோமியரை முறியடித்து திரளாய் கொள்ளையிட்டு அவர்களின் தெய்வங்களையும் எடுத்து கொண்டு வந்ததுமன்றி அவைகளுக்கு தூபமும் காட்டினான். அப்பொழுது கர்த்தர் அமத்சியாவின் மேல் கோபம் உண்டவராகி அவனிடத்துக்கு ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். தீர்க்கதரிசி அமத்சியாவை நோக்கி, தங்கள் ஜனத்தை உமது கைக்கு தப்புவிக்காதே போன அந்த தெய்வங்களை நீர் நாடுவான் ஏன் என்றான். தன்னோடு அவன் இப்படி பேசிய போது ராஜா தீர்க்கதரிசியை நோக்கி, உன்னை ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனாக வைத்தார்களோ என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை எச்சரிப்பை மீறி நடந்து இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நம்முடைய சாமர்த்தியத்தை பார்ப்போம் வா என்று சொல்லி அனுப்பினான். இஸ்ரவேலின் ராஜாவோ, நீ ஏதோமியரை அடித்ததால் பெருமை பாராட்ட உன் இருதயம் உன்னை கர்வம் கொள்ள பண்ணினதோ என்று சொல்லி அனுப்பி அமத்சியாவின் மேல் படையெடுத்து அவனை முறியடித்து சகலத்தையும் கொள்ளையிட்டு அவனையும் சிறைப்படுத்தி கொண்டு போனான். அமத்சியாவை சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுக்கும்படிக்கு இது தேவனாலே இப்படி நடந்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தில் 2 நாளாகமம் 25ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த சம்பவத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுவித்த, நம்முடைய வாழ்க்கையில் அதிசயத்தை அற்புதத்தை செய்கிற நம் தேவனாகிய கர்த்தரை மட்டுமே நம்முடைய இருதயம் பின்பற்றி வந்து அவரையே நம்பி விசுவாசிக்க வேண்டும் என்றும், கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற நாம் மன மேட்டின்மையின்றி பிறருடைய பழக்க வழக்கங்களோ, பிறருடைய காரியங்களோ, அவர்களுடைய வழிபாடுகளோ நம்மை எந்த விதத்திலும் தீட்டுப்படுத்தாதபடி கர்த்தருடைய எச்சரிப்பின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவருக்கு கோபம் உண்டாக்காதபடி வாழ வேண்டும் என்பதே ஆகும். மேலும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் அதை கொண்டு மேன்மை பாராட்டல் ஆகாது என்பதே. எனவே நாம் எதிலும் எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாக இருந்து கர்த்தருக்கு பிரியமானதை மட்டும் செய்து ஆசீர்வாதமாய் வாழ்வோம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய இருதயம் எந்த சூழ்நிலையிலும் பிறருடைய பழக்க வழக்கங்களாலும் அவர்களுடைய நம்பிக்கைகளாலும் தீட்டுப்படுத்தாதபடி நாங்கள் உம்மையே நம்பி விசுவாசித்து உம்முடைய சத்தத்திற்கும் சித்தத்திற்கும் கீழ்ப்படிந்து வாழவும், தீர்க்கதரிசிகள் மூலமாக, பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக, உம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளும் நிறைவேறும்படியாக நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த அதிசய அற்புதங்களை பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்முடைய எச்சரிப்பின் வார்த்தைகளையும் பெற்றுக்கொண்டு முழு மனதோடு அதற்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.